எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். மாணவர்களே, இன்று கணித பாடத்தில் செயல்பாடு உள்ளே வெளியே. இந்த செயல்பாட்டை செய்யலாமா? உள்ளே வெளியே உள்ளே வெளியே உள்ளே வெளியே. அருமை, அனைவருமே நன்றா செஞ்சீங்க. வலது கால் உள்ளே, வலது கால் வெளியே, வலது கால் உள்ளே, வலது கால் வெளியே. அருமை, பாராட்டுக்கள். இடது கால் உள்ளே, இடது கால் வெளியே, இடது கால் உள்ளே, இடது கால் வெளியே. அருமை, பாராட்டுக்கள். மாணவர்களே, இன்று கணித பாடத்தில் உச்சி அடி இந்த செயல்பாட்டை செய்யலாமா? மர உச்சியில் ஆடும் கிளிகள், அதன் அடியில் ஓடும் எலிகள், மலை உச்சியில் ஏறும் ஆடு, அதன் அடியில் பாயும் ஆறு. நில். உச்சி அடி, உச்சி அடி, உச்சி. அருமை, அனைவருக்குமே பாராட்டுக்கள்.